இன்றைக்கு கோவை நாடாளுமன்றம் இன்றைக்கு அனைவரும் உற்றுநோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக மாறி இருக்கிறது. ஆனால் இந்த தொகுதியிலே வெற்றி பெறப்போவது என்றைக்கும் அதிமுக தான். நம்முடைய தம்பி ராமச்சந்திரன் தான். எந்த மாற்று இந்த பகுதியில், வடவள்ளி பகுதியிலே இதுக்கு முன்னால இந்த பகுதி எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த பேருந்து நிலையம் அமைப்பதிலிருந்து, இந்த சாலை விரிவாக்கத்திலிருந்து, இங்க இருக்கக்கூடிய பூங்காக்கள் அத்தனை சாலைகள் போடப்பட்டது. இன்றைக்கு இந்த மெயின் ரோடு பாத்தீங்கன்னா இந்த PN புதூர்ல இருந்து இங்கெல்லாம் மழைநீர் வடிகால் கட்டப்பட்டது, ரோடு விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த பகுதி மட்டுமல்ல, இந்த தொகுதியிலையும் வடக்கு தொகுதியிலும் அதிகமான சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடிநீர் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம், சென்ட்ரல் மீடியா அமைச்சரிலிருந்து எல்லாமே செஞ்சது அதிமுக. அது மட்டுமல்ல, இந்த கோவை மாவட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது சரி, edapadiyar இருக்கும்போது சரி, நான் அமைச்சராக வந்த பின்னால் இங்க இருக்கக்கூடிய அம்மனச்சனுக்கு தெரியும், நம்ம சந்திரசேகர் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ராமச்சந்திரனுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கும் தெரியும். கோவை மாவட்டத்தை மாத்தி அமைச்சிருக்கிறோம். 50 ஆண்டுகள் அது வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம், யாரும் மறுக்க முடியாது. சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடிநீர் திட்டம், மத்திய குடிநீர் திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், அதே போல இன்றைக்கு 6 புதிய கல்லூரி, 6 தாலுகா, எனக்கு அரசு மருத்துவமனை மேம்பாடு, GH வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பண்ணிருக்கிறோம். இருதய அறுவை சிகிச்சை அங்க பண்றோம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அங்க பண்றதுக்கெல்லாம் chennai போயிட்டு இருந்தாங்க. 25 கோடி கேன்சர் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். 6 கோடிக்கு கேத்லாப், அதாவது பிரச்சனை வந்தா ஒரு கைகால் வராம போயிடும், உடனே 3 மாசம் GH கொண்டு போனீங்கன்னா சரி பண்ணிடலாம். 6 கோடிக்கு மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் தீக்காயம் மட்டும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றதுக்கு மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, மற்ற மருத்துவமனை, தாலுகா மருத்துவமனை இன்னைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனக்கு அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட சிட்டிக்குள் இருக்கிற டிராபிக் எல்லாம் குறைக்கிறதுக்கு பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. இன்னைக்கு அந்த ஜி ஸ்கொயர்னால அந்த பேருந்து நிலையத்தை நிறுத்தியிருக்காங்க, ஜி ஸ்கொயருக்காக. அது மட்டுமல்ல, இன்றைக்கு லாரி பேட்டை வெளியே கொண்டு போட்டோம், டிராபிக் குறைய இருக்கு. இன்னைக்கு பாலங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவிநாசி ரோடு பாலம் 10 கிலோமீட்டர், ஆத்துப்பாலம் பாலம், திருச்சி பாலம், இன்னைக்கு மேட்டுப்பாளையம் ரோடு அதிக பாலத்தோட 3 பாலம், பொள்ளாச்சி ரோடு, எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாம் பண்ணிருக்கோம். ஸ்மார்ட் சிட்டியில எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு பாரு ஸ்மார்ட் ரோடு, குளங்கள் எல்லாம் மேம்படுத்திருக்கிறோம். அதிகமான அடுக்குமாடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். திமுக ஆட்சியில 3 வருஷத்துல ஒரு வீடு கூட கொடுக்கல, ஒரே ஒரு வீடு கிராமத்திலே கொடுக்கல, எங்கேயுமே கொடுக்கல. அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் அதிகமான வீடு கொடுத்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு இத்தனை திட்டங்களை நான் வரிசையா அடுக்கிட்டு இருக்கிறேன்.
திமுக வந்து ஒரே ஒரு திட்டம் கோயம்புத்தூருக்கு இந்த 3 வருஷம் கொண்டு வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இதே இடத்துல மைக் போட்டு நாங்க இந்த திட்டம் செஞ்சு கோயம்புத்தூர் எனக்கு திமுக வேட்பாளர் இருந்தாலும் சரி, திமுக யாரா இருந்தாலும் நாங்க இந்த 3 வருஷத்துல இந்த வடவள்ளி பகுதிக்கு, வடக்கு தொகுதிக்கு, கோவை மாவட்டத்துக்கு ஒரே ஒரு திட்டம் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சர்மிளா சந்திரசேகர் சகோதரி அவர்கள் பல திட்டங்களை போய் பல பிரச்சனை சொன்னா கொசு மருந்து கூட வர்றதில்லை. குடிநீர் பிரச்சனைக்கு கேட்டா யாரு கேட்கறது அதிகாரிகள். இன்னைக்கு எந்த மாநகராட்சி முழுவதும் மருந்து அடிக்கிறது இல்ல. மேயரு, மண்டல தலைவர், இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யறது இல்ல. ஆகவே இன்னைக்கு நம்ம இருக்கும்போது எப்படி இருந்தது? இது மட்டுமல்ல, கொரோனா தொற்று நோய் வந்தது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் edapadiyar வந்தார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் edapadiyar நேரடியாக வந்து ஆய்வு பண்ணார். நான் அமைச்சரா இருக்கும்போது அம்மனஞ்சல் தெரியும், எல்லாம் தெரியும். அதாவது வார வாரம் ஆய்வு கூட்டம் போட்டோம். இந்த பகுதி எல்லாத்துக்கும் மருந்து அடிச்சோம். அதிகமான படுக்கை வசதி, ESI, GH எல்லாம் படுக்கை வசதி உருவாக்கணும், உயிர்களை காப்பாற்றணும். ஆனா திமுக வந்து கொரோனா வந்தது, கொத்து கொத்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆக்சிஜன் இல்ல, படுக்கை வசதி இல்ல. அது திமுக. அது மட்டும் இல்ல, அந்த நேரத்துல இங்க தெரியும், இங்க சந்திரசேகர் இருக்கு, அப்படி எல்லாம் அம்மனஞ்சன, அப்ப அருண்குமார் தான் இருக்கு. எல்லா வீட்டுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டு தேவையான பொருள் எல்லாம் வீடு வீடா கொடுத்தோம். அதான் தெரியும், தேவையான பொருள் கொடுத்தோம் அன்னைக்கு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தேவையானது பண்ண திமுக அந்த பொருள் எல்லாம் கொடுக்காட்டி பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கு எதுவுமே உயிர்களை காப்பாத்தல. சரி, திமுக கூட்டணியில் ஒரு வேட்பாளர் ஜெயிச்சார்ல, அவர் 5 வருஷம் அங்க வந்தாரா? இன்னைக்கு இங்க ஒரு வேட்பாளர் திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் திமுக இல்லையா? இங்கிருந்து ஓடி போன ஒரு ஆளுக்கு வேற கொடுத்துருக்கீங்க, அண்ணா திமுக வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. சரி, இன்னைக்கு அண்ணா திமுக திமுக இருந்தா போட்டி. இன்னைக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்கார் கரூர்ல இருந்து, அண்ணாமலை. அவருக்கு கோவை மாவட்டத்துக்கு என்ன சம்பந்தம் தெரியல, ஆனா நிறைய சம்பந்தம் இருக்கு. கரூர்ல நம்ம கூட்டணியில் நின்று போட்டி போட்டு வெற்றி வாய்ப்பு இழந்துட்டார். இந்த தடவையும் அங்க வந்து வேலையாக சொல்லி போட்டு இங்க வந்து நிக்கிறார். அப்ப இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இழுத்து வாங்களா? சரி, நீங்க வந்து நிக்கிறீங்க, நின்றுட்டு போங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்ன பேச்சு பேசுறீங்க? நாங்க யாருமே தன்னை விமர்சனம் பண்றது இல்ல, பேச வைக்கிறீங்க. என்னென்ன பேச்சு பேசுறீங்க? அண்ணா திமுக அழிப்புன்னு பேசுவீங்களா? edapadiyar இன்னைக்கு edapadiyar ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு அண்ணா திமுக அழிப்போ என்னென்னமோ பேசுறீங்க. அண்ணா திமுக 50 வருஷமான கட்சி, கொம்பாதி கொம்பாதி எல்லாம் பார்த்து 30 வருஷத்துக்கு மேல ஆளுங்கட்சியா இருந்திருக்குது. அத்தனை திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. கோவை மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களை வாரி வழங்கியது அம்மா edapadiyar. கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார். அத்திக்கடவு 70 ஆண்டுகள பிரச்சனை, ஏர்போர்ட் 20 ஆண்டுகள பிரச்சனை. இந்த ஏர்போர்ட்டை பத்தி 500 நாள்ல 100 திட்டங்களை கொண்டு வர சொல்லி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மு க ஸ்டாலின் மிஞ்சிரும் போல இருக்குது. அவர் 520 வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு எதுவுமே சொன்ன மாதிரி நிறைவேற்றல திமுக. இது அதை விட மிஞ்சுது. 500 நாட்கள்ல அதுல பார்த்து குறிப்பிட்ட சில சொல்ல வர்றேன். ஏர்போர்ட் வந்து சர்வதேச அளவில் சொல்றீங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்து தொடர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. 20 வருஷமா அங்க கமிட்டி போட்டு போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து ஜீரோ வேல்யூ பண்ணிட்டாங்க. 500 ஏக்கர் இடம் இருக்கணும், ஜீரோ வேல்யூ பண்ணிட்டா திமுக அரசு. நான் எடப்பாடி சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூட்டு போய் மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, ஜீரோ வேல்யூ மாத்தி இன்றைக்கு தேவையான நிதியை கொடுத்து அந்த 500 ஏக்கர் எடுக்கிறதுக்கு நம்ம முடிவு பண்ணோம். அதுக்கு சீஃப் செக்ரட்டரி நேரம் அனுப்புனாரு edapadiyar. எடுத்துட்டு வந்து இடம் எடுத்தாச்சு, நிதி ஒதுக்கியாச்சு. திமுக அரசு வந்து 3 வருஷம் ஆச்சு. மத்தியிலையும் மாநிலத்திலும் நீங்க போட்டி போட்டு 3 வருஷமா நாங்க பண்ணதே செய்யல. நீங்க மத்தியில் ஆளுங்கட்சியா 10 வருஷமா இருக்கிறீங்க. அண்ணாமலை தலைவரா எவ்வளவு நாள் ஆச்சு? இப்பெல்லாம் பண்ணுங்க, பண்ணாம அள்ளி விடுறீங்க. 500 நாட்கள் 100 வாக்குறுதிகள். சரி, ஆனமலையார் நல்லார் திட்டத்தை பத்தி பேசிருக்கீங்க. ஆனமலையார் நல்லார் திட்டம் எவ்வளவு ஆண்டுகால பிரச்சனை. இது யார் இதுக்கு முயற்சி எடுத்தா? அந்த edapadiyar. நான் போய் இந்த கேரளா சீஃப் மினிஸ்டர் பார்க்க edapadiyar வந்தார், நான் போன பொள்ளாச்சியாரா வந்தார். நேரடியா போய் கமிட்டி போட்டது, டிஸ்கஷன் பண்ணது எல்லாமே edapadiyar. பெரிய முயற்சி பண்ணி கமிட்டி போட்டு எல்லாம் பண்ணாங்க. இந்த திமுக ஆட்சி கடப்பில போட்டாங்க. மத்திய அரசு நீங்க இருந்தீங்கல்ல, இது மத்திய அரசு தீக்கூடிய பிரச்சனையா? 2 மாநிலங்கள் கம்யூனிஸ்ட் திமுக கேரளா நீங்க வர பிஜேபி வர முடியுமா? tamilnadu பிஜேபி ஆட்சிக்கு வருமா? எந்த காலத்திலும் வராது. நீங்க எப்படி தீர்க்க முடியும்? எப்படி வாக்குறுதி கொடுக்குறீங்க? ஆகவே பொய் பொய்யா சொல்லி இன்னைக்கு மக்கள் டிசைன் டிசைனா ஏமாத்து ஒரு நாள் முதல்வர் மாதிரி இருக்கு இந்த வாக்குறுதிகள். சினிமாவில் வருமல்ல, ஒரு நாள் முதல்வர், அந்த மாதிரி இந்த வாக்குறுதிகள். ஆகவே இன்றைக்கு இதெல்லாம் பொய்யான வாக்குறுதிகள். அது மட்டுமல்ல, இங்க இருக்கிற முக்கியமானவங்களுக்கு எல்லாம் பாத்துங்க, அண்ணா திமுக திமுக தான் போட்டி. ரெட்டலை சின்னம் தான் அண்ணா திமுக இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. எல்லா நகருக்கும் நல்லது பண்ணது, ரோடு போட்டு கொடுத்து, பூங்கா அமைச்சு எல்லாமே அண்ணா திமுக வரும். 3.5% 4% இருக்கிற கட்சிங்க எப்படிங்க வரும்? நீ எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 10% கூட வந்தாலும் வர முடியாது. அண்ணா திமுக 40% இருக்கிற கட்சி, 40% மேல இருக்குது. திமுக அண்ணா திமுக தான் போட்டி. அது மட்டுமல்ல, இன்னைக்கு அண்ணா திமுக அழிப்பேன், இன்னைக்கு edapadiyar உண்டு இல்லாம பண்ணுவேன்னு சொல்றாங்க. edapadiyar இத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க, கேட்ட திட்டங்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்காங்க, பார்த்து பார்த்து திட்டங்களை கேட்டு வாங்கியிருக்கிறோம். ஆகவே இந்த திட்டங்கள் எல்லாம் தந்தது அந்த edapadiyar. அந்த edapadiyar கொடுத்திருக்காரு, அம்மா ஆட்சி கொடுத்திருக்குது. நம்ம கோவை மாவட்ட மக்கள் அத்தனை பேர் நினைச்சு பாக்குறாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எதுவுமே நடக்க போறது இல்ல. இன்னைக்கு மத்தியில பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யணும் இப்ப செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு அவங்க தானே பவர்ல இருக்காங்க. அண்ணாமலை கேட்டுதான் மத்த சென்ட்ரல் மினிஸ்டர் வருவாங்க. இப்ப செய்ய வேண்டியது என்ன? இப்ப வந்து என்னென்னமோ வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதை நம்புறீங்க. அண்ணா திமுக தான் வெற்றி பெறுவது உறுதி. ராமச்சந்திரன் அற்புதமான வேட்பாளர், கேட்ட திட்டங்கள் எல்லாம் தருவார்.
இந்த கோவை மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை கேட்டு பெறுவார். இன்னைக்கு படித்தவர், பண்பாளர். ஆகவே சிந்தாமல் சிதறாமல் இத்தனை திட்டங்கள் தந்த அண்ணா திமுக இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியும் சரி, திமுக எதுவுமே செய்யல. 3 வருஷத்துல மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு. ஆகவே இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் அண்ணா திமுக ஆட்சி எப்ப வரும், எடப்பாடி முதலமைச்சர் வரும் நல்லா நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இதே இடத்துல சொல்றோம், மீண்டும் edapadiyar ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி வரும். அப்ப விடுபட்ட திட்டங்களை நாங்க மீண்டும் செய்வோம். இந்த வடவள்ளியை, வடக்கு தொகுதியை, கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணித்து மீண்டும் அத்தனை திட்டங்கள் நாங்கள் செய்வோம். ஆகவே ஒட்டுமொத்தமா சொல்றோம், எல்லாம் உரிமையோடு சொல்றோம். இங்கே பணியாற்றுறது நம்முடைய வடக்கு தொகுதி எம்எல்ஏ அருமை தம்பி சந்திரசேகர், நம்முடைய சர்மிளா சந்திரசேகர். ஆகவே நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கேட்கிறோம், ஒட்டுமொத்தமாக அத்தனை வாக்குகளும் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அருமை தம்பி ராமச்சந்திரன் கூப்பிட்ட குரலுக்கு வருவார். இன்னைக்கு மத்தவங்க யாரு வெற்றி பெற்றா போயிருவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.